அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கம்.
உங்கள் பேருங்கம்மா?
வசந்தா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்போ?
முருங்கை பறிச்சுட்டு இருக்கேன்.
முருங்கைக்கீரை பறிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, இந்த முருங்கைக்கீரை கிராம சைடில் நல்லா கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, கிடைக்கும்.
இந்த முருங்கைக்கீரையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
முருங்கைக்கீரை வந்து இரும்பு சக்தி சாமி.
ம்.
இரும்பு சக்தி உடம்புக்கு நல்லது அப்படி தான் சொல்கிறேன் சாமி.
ஆ. ஓ, இப்போ இந்த முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்னென்ன சமைப்பீங்கம்மா?
அது அப்படியே த தண்ணி வேக வச்சு தண்ணி குடிக்கும் சாமி.
ம் ம் ம்.
வறுக்கலாம், பொரியல் பண்ணலாம், எல்லாம் நமக்கு எப்படி வேணும்னா பண்ணலாம்.
களியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்களாம்மா?
ஆ, களியாக சாப்பிடுவோம்.
களி செஞ்சால் இந்த முருங்கை முருங்கைக்கீரையை வச்சு என்னமோ செய்வாங்களேம்மா, என்னது இது?
தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுங்க. அந்த மிளகாத்தூள் அரைச்சி, இது கடலக்கொட்டை போட்டு உர அரைச்சி அப்படியே மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஐயோ, செமையாக இருக்கு இல்லைங்களா?
செமையாக இருக்கும்.
இப்போ இது ஓ, என்னென்ன சத்து இருக்குங்கம்மா இந்த முருங்கைக்கீரையில்?
அதெல்லாம் சக்தி சாமி, அதெல்லாம் உடம்புக்கு சக்தி. முருங்கைக்கீரை தான் இரும்பு சக்தி நல்லதாம டாக்டரே சொல்லுவாங்க, சக்தி இருக்குன்னு.
ஆ ஆ ம். வாரத்தில் எத்தனை முறை எடுத்துக்கலாங்க முருங்கைக்கீரை?
வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் எல்லாம் எடுத்தால் நல்லது தான், நல்லது தான்.
ரொம்ப நல்லது தான். இரும்பு
தினம் கூட அது குடிக்கலாம், பிரச்சனையே இல்லை.
ஆ.
அதனோட சக்தி எதுவும் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி.
இது பொரிச்சுக்கலாங்களாம்மா?
ம். ஆ.
ம் அது எங்கேயும் கீரையே எனக்கே எட்ட மாட்டேங்குது.
பொரிச்சுக்கலாமா?
அதுக்கு நானும் பொறிக்கலான்றதுன்னு எட்ட மாட்டேங்குதுல.
அதான் அதான். பேசு பேசுங்க.
எட்டுனா பொறிக்க.
ஓ, இப்போ இந்த முருங்கைக்கீரை இருக்குல்லங்கம்மா, இது கொழுந்து எப்படி வளருது?
ஆமாம்,
இது இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களாம்மா? இந்த
இது இது வந்து அந்த இது கொண்டு போய் நெட்டால வந்துடும்.
ஆ
இது வெட்டிட்டு போய் த
ஆ
தனியாக செடியெல்லாம் வேண்டியதில்லை. ஆ ஆ இதை நட்டாலே வந்துடும்.
ஆஹா செடி வருங்க. அந்த விதை போட்டோம். ஆ, இது நட்டாலும் சாணி வச்சு நெட்டு
ஆ
ஆ ஆ ஆ ஆ.
தண்ணி ஊற்றுனாக்கன்னா வந்துடும்.
இந்த ரோ- ரோஸ் மாதிரி, இந்த
ம்
ஆ ஆமாம், வந்துடும்.
ரோஜா செடி மாதிரி. ஆ ஆ
ம் ம் ம். அது எப்படிங்க அந்த சாணி ஏதாவது வச்சு இதில் இது இந்த ரோஸ்?
இது வெட்டி ஏன் தான் காஞ்சிருங்க முன்னால்.
ஆ
இதில் இதில் இப்படி வெட்டி நெட்டாக்கன்னா க காஞ்சிருங்க. அது சாணி வச்சுட்டாக்கன்னா நல்லா இலக்கி வந்துடுங்க.
ஆ. ஓ ஓ.
இது கொஞ்சம் இது பண்ணுங்க, எட்டாதுங்க. இந்த பனை எட்ட மாட்டேங்குதுங்க.
ஆ ஆ.
அது
இதில் அந்த
இது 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 மேலையா? அதையா?
பாரு. ஆமாங்க, இது
இதெல்லாம் காய் முத்திருச்சு.
இல்லையே, கொஞ்சம் வளைங்க அப்படியே போச்சு.
ஏ பிஞ்சிர போகுது.
ம் அப்படின்னு இருக்கும் மெதுவா.
ஆ இல்லை, உங்களுக்கு நீங்கள் பொறிக்கிறீங்களா?
ஆமாம், உங்களுக்கு வேணுங்களா?
இல்லை, அப்படியே அப்படியே இருக்கணும்.
ஆ சரி சரி. ஆ ஆ பரவாயில்ல.
ஆஹா.
ம் திட்ட மாட்டேன்.
ஏதாவது திட்டுவாங்களா? கம்பளி புழு அதிகமாக வரும் இல்லைங்களா?
ஆ வருங்க.
ஆ
இந்த மார்கழி சீசனுக்கு இது மாதிரி ஆயிருங்களா? இது பூச்சி மாதிரி ஆயிருங்களா?
ஆ வந்துரு. பூச்சி ஆயிடுச்சு பாருங்க,
ஆ.
ம் ம்.
மேலையெல்லாம் பூச்சி பிடிச்சிச்சு.
இது இந்த கீரை தான் இல்லைங்களா? இதில் எது கொழுந்து, இதை பற்றி சொல்லுங்கம்மா.
ஆ ஆமாம், இது பாருங்க, இது கொழுந்து.
ஆ.
இது கொஞ்சம் முத்திருச்சுங்க.
ம் ம்.
இதுதான் கொழுந்து.
இல்லை, அது முத்துனது சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொழுந்து.
முத்துன்னு சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ம் ம் ம். அது எ- எது டேஸ்ட்டாக இருக்குங்க?
இது முத்துன்னு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம். இல்லை, இது நல்லா வேக வச்சு இந்த அம்மி அம்மியில் அரைச்சி அந்த இது சட்னி மாதிரி முருங்கைக்காய் ச ஆ ஆ ஆ ஆ
ஆஹா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பொரியல் பண்ணலாம், தேங்காய் திருவி போட்டு பொரியல் பண்ணலாம்.
ஆ ஆ.